லாசரு இறந்துட்டாரு.
லாசரு மரித்து போனான். இப்ப நீங்க என்ன விசுவாசிப்பீங்க? நீங்க விசுவாசிக்க உறுதியான காரணங்கள் கொடுக்கப்பட இருக்கு.
ஆண்டவரே, நீங்க இங்க இருந்திருந்தா என்னோட சகோதரன் மரிச்சிருக்க மாட்டான். இப்ப கூட நீங்க தேவன் கிட்ட கேட்டுக்கொள்றது எதுவோ அதை தேவன் தந்தருள்வார்னு அறிந்திருக்கிறேன்.
நானே உயிர் தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோட இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரிக்காமலும் இருப்பான். நான் ஏன்னு காமிக்கிறேன். அவனை எங்க வச்சிருக்கீங்க?
ஆண்டவரே, வந்து பாருங்க.
கல்லை எடுத்து போடுங்க.
ஆண்டவரே, இப்போ இங்க நாற்றம் வருமே. இறந்து நாலு நாள் ஆயிடுச்சே.
நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு நான் உனக்கு சொல்லலையா? நான் திரும்பவும் சொல்றேன், கல்லை எடுத்து போடுங்க.
ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்ன அனுப்பினதை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் விசுவாசிக்கும்படி அவர்கள் நிமித்தம் இதை சொன்ன. லாசருவே, வெளியே வா!
ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம்.
இவனோட கட்டை அவிழ்த்து விடுங்க.
மார்த்தா,
ஆமா சகோதரா.
இயேசு, நான் கனவு காண்றேனா?
இது கனவல்ல, இப்போதான் நீ எழுந்திருச்ச.
நான் தூங்கிட்டு இருந்தேனா?
ஜீவனோட தேசத்துக்கு திரும்ப வந்துட்ட சகோதரா.